கண்ணாளனே, எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. கண்ணாளனே.
மக்களே, காப்பியெல்லாம் போட்டு வச்சாச்சு. உனக்கு துணியை எடுத்து வச்சிருக்கேன், நகையும் கொஞ்சம் இருந்ததை எடுத்து வச்சிருக்கேம்மா. அதெல்லாம் உடுத்துட்டு எடுத்துட்டு நில்லு.
ஆ சரிப்பா. அப்புறம் அங்கேருந்து ஃபோன் பண்ணி உங்கள்கிட்ட பேசினாங்களா?
ஆமா மக்களே, அந்த பையனோட அப்பா தான் பேசினாரு. இங்க அவங்க வந்து சேரதுக்கு ஒரு பத்து மணிக்கிட்ட ஆகுமா. நீ இப்போ கிளம்புனாதான் கரெக்டா இருக்கும்.
ஆ சரிப்பா.
என் பிள்ளையோட மூஞ்சில சந்தோஷத்தை பார்க்கறது தான் எனக்கு சந்தோஷமாவே இருக்குது.
எந்த ட்ரெஸ் போடுறதுக்குன்னு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. ப்ரோ க்ரீம் கலரில் போடுவேன்னு சொன்னார். சரி, நம்மளும் அதே கலர்லேயே போடுவோம். டடா, ஒரு வழியாக கிளம்பியாச்சு. டேய், நீ கிளம்பாம இங்கே எதுக்குடா வந்து நிற்கிற?
அது ஐடன், எனக்கு கொஞ்சம் நெர்வஸா இருக்குடா. சிரிக்காதடா.
சரி ப்ரோ, நான் இப்போ உனக்கு என்ன பண்ணணும்?
நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், போடா.
சரி ப்ரோ, கோச்சிக்காத.
டேய், உன் ஆள் எதுவும் அங்கே வருமா என்ன?
சேச்சா, அஞ்சலி எதுக்குடா அங்கே வர போறா? அவ இன்னைக்கு ஆஃபீஸ் போயிடுவா.
அப்ப ஏன்டா நீ மாப்பிள்ளை மாதிரி கிளம்பி நிக்கிறா? நான் இல்லடா மாப்பிள்ளை.
இது நல்ல கதையா இருக்கு. ஏன் மாப்பிள்ளை மட்டும் தான் நல்லா ட்ரெஸ் பண்ணணுமா என்ன? நான் இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணக்கூடாதா?
டேய், பண்ணக்கூடாதுடா. அப்புறம் பொண்ணு வீட்டில் உள்ளவங்க நீ தான் மாப்பிள்ளைன்னு நினைச்சிருவாங்க.
அப்பப்பப்பா, முடிஞ்சா என்ன பீட் பண்ற மாதிரி ஒரு காஸ்டியூம் போட்டு வாடா.
இருடா, உன்னை பீட் பண்ற மாதிரி நான் கோட் சூட் போட்டு வரேன் பாரு.
போ போ, இந்த ட்ரெஸ்ஸு செலக்ட் பண்றது தானே கஷ்டம், நீ என்கிட்ட வந்திருப்பா. இப்போ நீயே செலக்ட் பண்ண போறப்போ.
அது எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சான்? ஓடிருடா அஜய். மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க வர கிளம்பிட்டேன்னு சொன்னாங்க. இந்த பிள்ளை இன்னும் துணி மாத்திட்டு வரலையே.
அப்பா புலம்பாதுங்க, என்ன வந்துட்டேன்.
மக்களே, அப்படியே மகாலட்சுமி மாதிரி அழகா இருக்கா.
நல்லா இருக்காப்பா. சாரி எல்லாம் ஒழுங்கா கட்டியிருக்கனா?
ஆமா மக்களே, அழகா கட்டியிருக்கா.
ஆ அப்புறம் அப்பா, நம்ம மாமா வீட்ல எல்லாம் இன்னும் சொல்லலையாப்பா?
இப்போதைக்கு யாருக்கிட்டையும் சொல்லாண்டா மக்களே. உங்க அம்மா போன நேரம் எல்லாரும் என்ன ஒதுக்கி தான் வச்சாங்க. அதனால இப்போ மட்டும் உனக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு சொல்லி என்னால் நம்ப முடியாது. அதனால கல்யாணத்துக்கு மட்டும் கார்டு கொடுத்தா போதும்.
அப்பம் சரிப்பா, உங்கள் விருப்பம் எதுவோ அப்படியே பண்ணுங்க.
மக்களே, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்துட்டாங்க போல. கார் சவுண்டு கேட்குது பாரு, சீக்கிரம் உள்ள போ.
ஆ ஆ சரிப்பா.
ஆ வாங்க வாங்க தம்பி, கார் அதுலயே விட்டுருங்கப்பா.
ஆ சரி அங்கிள், இதுலயே பார்க் பண்றோம்.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஆமா சம்மந்தி, நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். பிள்ளைய வர சொல்லவா? ஆ வர சொல்லுங்க.
டே ப்ரோ, இப்போவாது கொஞ்சம் சிரிடா.
டேய், எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
அடச்சை மாம்சு, சின்ன பிள்ளை மாதிரி பயந்துட்டு இருக்காத.
ப்ரோ போதும்டா சைட் அடிச்சது.
ரியா எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கேன் ஆண்டி. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம் மக்களே. ஒன்று நான் ஃபோட்டோவில் தான் மக்களே பார்த்துருக்கேன். அதான் தரகர் ஃபோட்டோ தந்ததுமே எனக்கே அடையாளம் தெரியல. அப்புறமா ஐடன் தான் சொன்னான் இது என்னோட ஃப்ரெண்டு ரியா அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா தான் எனக்கே ஞாபகம் வந்து.
அப்படியா, ரொம்ப சந்தோஷங்க. பிள்ளைக்கு எங்க பையனை பிடிச்சிருக்கா? அவளுக்கு பையனை பிடிச்சிருக்கு. உங்க பையனுக்கு எங்க பொண்ணை பிடிச்சிருக்கா?
மக்களே அஜய், உனக்கு பொண்ணை பிடிச்சிருக்கா?
ப்ரோ அம்மா உன்னை எப்படி கோத்து விடுதுன்னு பாத்தியா?
டே, பல நாள் வன்மத்தை இந்த டைம்ல எல்லாரும் சேர்ந்து கக்காதீங்கடா. ஆ, அது எனக்கு பிடிச்சிருக்குமா.
அதான் பொண்ணுக்கும் பையனுக்கும் பிடிச்சிருக்குல்ல, அப்போ பூ வச்சிடலாமா ஐயா?
ஆ, இன்னைக்கே பூ வச்சிடலாம்.
மாம்சு, பொண்ணு கூட தனியாக பேசணும்னு கேளு.
அதெல்லாம் கேட்க முடியாதுடியா, எனக்கு பயமா இருக்கு.
என்ன மாம்சு, நைன்டிஸ் கிட்னு அப்பப்போ ப்ரூஃப் பண்ணிகிட்டே இருக்க. பொண்ணுங்க பையனுக்கு தனியாக பேசணுமா?
அட்ரஸ் அக்கா அத்தையா கொக்கா?
மக்களே, உனக்கு தனியா பேசணும்னா சொல்லுமா, பின்னால கொல்ல பக்கம் இருக்குல்ல, அங்க போய் பேசிக்கோங்க.
ஆ சரிப்பா.
ஆ, தனியா பேசுறதா இருந்தா அவங்க பேசட்டும், பின்னால கொல்ல பக்கத்துல கொஞ்சம் இடம் இருக்கு, அங்க போய் பேசட்டும். சம்மந்தி, பொண்ணு மாப்பிள்ளையும் தனியா பேசணும்னு சொன்னதும் உடனே ஒத்துக்கிட்டீங்களே. இதுல என்ன இருக்குது? என்னதான் அவங்க நம்ம முன்னால பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாலும் தனித்தனியா பேசினா தானே அவங்களுக்கு ஒரு திருப்தியா இருக்கும். அதனால தனியா பேசட்டும், இதுல எல்லாம் எந்த தப்புமே இல்லை.
ப்ரோ அவன் மாமனார் உன்னை விட அப்டேட்டாக இருக்காருடா.
ஆ மக்களே அஜய், அப்போ போய் தனியாக பேசிட்டு வா.
ஆ சரி அத்தை.
என்ன அஜய் தனியாக பேச வந்துட்டு எதுவுமே பேசாமல் நிற்கிறீங்க?
ஆ அது கொஞ்சம் நர்வஸாக இருக்குது ரியா.
என்ன நர்வஸாக இருக்குதா? எவ்வளோ பெரிய பிஸ்னஸ்மேன் நீங்கள், உங்களுக்கு இப்படி நர்வஸ் ஆகலாமா?
என்ன நீ அசால்ட்டாக சிரித்து பேசுகிற, உனக்கு அப்போ பயமா இல்லையா?
நான் எதுக்கு பயப்படணும்?
பொதுவாக அந்த பொண்ணு பார்க்க வராங்கன்னா பொண்ணுங்க தானே ரொம்பவே பயப்படுவாங்க, நீ என்னன்னா ஜாலியாக இருக்க.
இந்நேரம் மாப்பிள்ளை வேறு யாராவது இருந்திருந்தா நானும் மற்ற பொண்ணுங்களை மாதிரி பயந்துருப்பேன். நீங்களாக இருக்க போக போய் தான் எனக்கு பயம் இல்லை.
ஓ சரி.
என்ன அஜய் எப்போவும் ஆஃபீஸில் ஃபேஸ் வைக்கிற மாதிரி உருன்னு வச்சுருக்கீங்க?
ஆ ரியா, நம்ம இவ்வளோ நாளும் எப்படி பேசியிருப்போம் அப்படின்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் காலம் வந்து நம்மளை இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் கொண்டு நிறுத்தி இருக்குதுல்ல, அதான் எனக்கு கொஞ்சம் இது கனவா நிஜமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ஆஹா, வேறு எந்த மாதிரிலாம் உங்களுக்கு தோணுது?
ஆ ரியா, நம்ம சின்ன வயசுல இருந்தே ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சவங்க தான். ஆனால் ரொம்ப க்ளோஸாக பழகுனதெல்லாம் இல்லை. இப்போ நம்ம ஃபேமிலியெல்லாம் சேர்ந்து நமக்கு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்காங்க. நிஜமாவே உனக்கு வந்து என்ன பிடிச்சிருக்கா ரியா?
நீ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் என் முன்னாலே வந்து நின்று என்ன உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்பான்னு சொல்லி நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல அஜய்.
நீ கேட்ட இந்த கேள்விக்கு உன்னை கட்டி அணைச்சி உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா, உன்னை மட்டும்தான்டா பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும் போல இருக்குது. ஆனால் எப்போ உனக்கு என் மேலே காதல் வருதோ அப்போந்தான் நான் இதை உன்கிட்ட சொல்லுவேன்.
என்ன ரியா, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் நீயே ஏதோ யோசிச்சுட்டு நிற்கிற?
அது எனக்கு இந்த கல்யாணத்துக்கு ஓகே தான்.
மறுஜென்மம் எடுத்தால் கூட உயிரே உன் கரம் பிடிப்பேனே.
ஆ Riya, this is a small gift from me. நான் முதல் முதலாக வாங்கி கொடுக்குற கிஃப்ட் இதுதான். எனக்கு என்ன வாங்கணும் அப்படின்லாம் தெரியல. அதான் ஜுவல்ஸ் வாங்கி கொடுத்தா உனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, அதான் வாங்கி கொடுக்குறேன். Please accept it.
Thanks Ajay.
நான் உனக்கு என்ன பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டேன், ஆனால் நீ பதிலுக்கு எதுவும் கேட்கலையே.
உனக்கு பிடிச்சனால தானே நீ இந்த கேள்வி ஃபஸ்ட்டு என்கிட்ட கேட்ட.
<laughs>
மக்களே, ரெண்டு பேரும் பேசிட்டு வந்தாச்சா? ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்கு சித்தி. மக்களே, உனக்கு பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்குப்பா. டேய் ஐடன் மாம்சு, அஜய் மாம்சு பொண்ணுக்கிட்ட பேசிட்டு வந்ததுக்கப்புறமா அவர் ஃபேஸில் ஒரு ஒளிவட்டம் தெரியுது பாத்தியா?
ஆமாம் ஆமாம், நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். எல்லாம் சேர்த்து வீட்டில் போய் வச்சு செய்யலாம்.
ஏட்டி நெட்ட, பொண்ணு ரொம்ப அழகா இருக்குது பத்தியா? அஜய் அண்ணனுக்கு ஜோடியா இருக்கும்.
ஆமாட்டி அக்கா, ரொம்ப அழகாக இருக்காங்க பத்தியா?
ஆனாலும் என் அளவுக்குலாம் இல்லட்டி.
மூஞ்சி முகரையை பார்த்துட்டே மரியாதையை வாயை மூடிட்டு நின்று. சரி, அப்போ பூ வச்சிடலாமா?
ஆ வச்சிடலாம் சம்மந்தி.
மக்களை யாஷி, நீ தான் வைக்கணும்.
தந்தனனா தன தந்தனனா தன தந்தனனா தன தந்தனனா.
ரொம்ப சந்தோஷங்க எங்கள் வீட்டில் நீங்கள் சம்மந்தம் வச்சுக்கிட்டதுக்கு.
நாங்க தான் சம்மந்தி உங்களுக்கு நன்றி சொல்லணும். இவ்வளோ அழகா ஒரு பிள்ளைய நீங்க வளர்த்து எங்க வீட்டுக்கு மருமகளா தர போறீங்கல்ல, அதனால நாங்க தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும்.
ஆ சம்மந்தி, அப்புறம் பொண்ணுக்கு நாங்கள் என்னெல்லாம் செய்யணும்?
உங்க பொண்ணுக்கு நீங்க என்ன செஞ்சு வச்சிருக்கீங்களோ அதை பண்ணுங்க. எங்க சைடுல இருந்து நாங்க எதுவுமே கேட்க மாட்டோம்.
சம்மந்தி, ஆனாலும் உங்களுக்குன்னு ஒரு இது இருக்கும்ல. நீங்கள் என்ன வசதியான வீட்டில் உள்ளவங்க, அப்போ உங்கள் வீட்டு மருமக இவ்வளோ பவுன் நகை போட்டு வரணும் அப்படின்னு உங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல.
எங்களுக்கு அப்படி எந்த ஒரு இதுவுமே இல்லை சம்மந்தி. அதனால நீங்க என்ன வச்சிருக்கீங்களோ அதுவே உங்க பொண்ணுக்கு போட்டு விடுங்க. நீங்க எதுவும் போடாட்டா கூட எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை.
ஊர் ஆயிரம் சொல்லும். அதனால நீங்கள் அதெல்லாம் மனசில் வச்சுட்டு பிள்ளைக்கு இவ்வளோ தான் போட்டாகணும் அப்படின்னு சொல்லி எந்த கடமோ இடமோ வாங்காதுங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ போடுங்க.
ஆமாம் அங்கிள், என்னோடய ஃப்ரெண்டு ரியா என்னோட அண்ணனுக்கு மனைவியாக மட்டும் வந்தால் போதும். இவ்வளோ பவுன் கொண்டு வரணும், இவ்வளோ சீர்வரிசை கொண்டு வரணும் அப்படி நாங்கள் எதுவுமே எதிர்பார்க்க மாட்டோம். சரி தம்பி, ரொம்ப சந்தோஷம். வந்து இது வரைக்கும் டீ எதுவுமே குடிக்கல. டீ எடுத்துட்டு வரேன், இருந்துக்கோங்க.
எல்லாரும் டீ எடுத்துக்கோங்க.
நீ அதில் வை மக்களே, நாங்கள் எடுத்துக்கிறோம்.
ஆ சரி.
ஆ சம்மந்தி, அப்புறம் என்கேஜ்மெண்ட்டு எப்போ வைக்கலாம்? உங்கள் விருப்பம் தான் சம்மந்தி. நீங்கள் எந்த டேட் ஃபிக்ஸ் பண்ணாலும் எனக்கு ஓகே தான்.
ஆனால் இந்த மாதத்துலேயே நம்ம கல்யாணம் வைக்கிறதா இருந்தால் என்கேஜ்மெண்ட் வைக்க வேண்டாம். ஏன்னா அதுக்கும் இன்னொரு செலவாகலாம் இருக்கும் உங்களுக்கும், அது கஷ்டம். அதனால் ஸ்ட்ரைட்டாக நம்ம கல்யாணத்துக்கே டேட் ஃபிக்ஸ் பண்ணிடலாம்.
ஆ ஆமா ராணி, நீ சொல்றதும் சரிதான். ஆ சம்மந்தி, அப்போ நீங்களே ஒரு டேட்டை பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு தகவல் சொல்லுங்கண்ணா. ஆ சரி சம்மந்தி.
சரி அண்ணே, நீங்கள் இருங்க, நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ அங்கிள், நாங்கள் போயிட்டு வரோம். சரி தம்பி, பார்த்து எடுத்து போங்க.
மக்களே, ரியா போயிட்டு வரோம். ஆ சரி.